ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். முதல்ல பார்த்துட்டு இருக்கிற இந்த பகுதியெல்லாம் தமிழ்நாட்டோட உயிர் மூச்சான மேற்கு தொடர்ச்சி மலைக்காடுகளோட மிஞ்சி இருக்க சில பகுதிகள் தான். அதாவது ஆழியார்லேருந்து Valparai, Valparai to Athirapalli, அதாவது கேரளா சாலக்குடி போகிற வழியில் உள்ள athirapalli falls, அதுக்கு தான் நம்ம போகிறோம் பயணம்.
வேற ஏரியா போகிறதுக்குன்னா bus போட்டு.
நிறையா பைக் ரைடர்ஸ்லாம் காஸ்ட்லி பைக்கெல்லாம் வாங்கிட்டு பைக்கில் ட்ரையல் பார்க்கணுன்ற அவங்க தேர்ந்தெடுக்க ஏரியாவில் இதுவும் ஒன்று. ஏன்னா இப்போ அப்படி தான் போய்கிட்டு இருக்காங்க எல்லா இடத்துலையும். இந்த மாதிரி போகிற பைக் ரைடர்ஸ்லாம் ஃபாரஸ்ட் ஏரியா போகிறப்ப அதுக்கு நிறையா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்குது. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிங்க. ஊருக்குள்ளே ஓட்டுற மாதிரி ஹை ஸ்பீடில் வண்டி ஓட்டிகிட்டு ஆரவாரம் பண்ணிவிட்டு போகிறத தவிர்த்துருங்க. நம்ம ஆழியார்லேருந்து மேலே Valparai போயிட்டுருக்கோம். மேலே கிட்டத்தட்ட நெருங்கியாச்சு. ஒரு எட்டு கிலோமீட்டர் இருக்குது. போகிறப்ப பார்த்தீங்கன்னா ரோடு பூராமே பூரா ஒரே மிஸ்ட்டு, அது மாதிரி பனி மூட்டமாக எதுவுமே தெரில. போகிற போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரையாடுகளை பார்க்கலாம். இதுதான் நீலகிரி தார், தமிழ்நாட்டோட மாநில விலங்கு இதுதான். நம்ம ரோட்லேயே நிற்கும். நம்ம ஆடு கத்துற மாதிரி அதுவும் பழகிட்டு சர்வசாதாரணமாக தெரியுதுங்க. இங்கேருந்து கிளம்புனோம். ஒரு மிஸ்டை பாருங்கள் எந்த அளவுக்கு ஃபார்ம் ஆகிருக்குன்னு. இங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் Valparai யில் மேலே ரீச் ஆகிட்டோம். பக்கத்தில் போகிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட் குடியிருப்பு இருக்குது. ஃபாரஸ்ட் ஒட்டின பில்டிங்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா இந்த மாதிரி குரங்குகளை பார்க்கலாம். இதுதான் லயன் டெயில்டு மெக்காக், அதாவது சிங்கவால் குரங்கு, சோலை மந்தின்னு சொல்லுவாங்க. இந்த குரங்குலாம் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சோலை காடுகளில் மரம் உச்சியில் தான் இருக்கும், கீழே அவ்வளோ இறங்காது. இன்றைக்கி ஃபாரஸ்ட் ஒட்டி இந்த மாதிரி பில்டிங்லாம் இருக்கிறக்காண்டி இந்த மாதிரி பழகிக்கிட்டு ஆளுகளோடு சேர்ந்து வாழ பழகிடுச்சு. இதுகெல்லாம் கீழே வீட்டில் ஏறவும் தின்பண்டங்களை எடுக்கவும், நம்ம ஊரில் ஏரியாவில் எப்படி குரங்கு சேட்டை பண்ணிக்கிட்டு தெரியும், அந்த மாதிரி இதுகளும் பழகிருச்சு. இப்போ பாருங்கள், அவங்களோட கோட்ரஸு குடியிருப்பெல்லாம் இருக்குது. அதில் போய் ஏறி அங்கிட்டு இங்கிட்டு விளாண்டு அதை தூக்கவும் இதை தூக்கவும், இதான் நம்ம ஏரியா குரங்குல இருக்கிற மாதிரி தான் அதுவும் மாறிக்கிச்சுங்க. அவங்களோட அவங்களுக்கு ஒரு வியப்பாக தெரியல இந்த குரங்குகளை நம்மலாம் பார்க்குறதுக்கு. ஏன்னா இதெல்லாம் சோலை காடுகளில் மட்டுமே காணப்படும். நமக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த மாதிரி சுற்றுலா போயிட்டு வரப்ப வரையாடும் சரி, இந்த மாதிரி குரங்குகளுக்கும் சரி, தீனி கொடுத்து அந்த பழக்கத்தை ஏற்படுத்தாதீங்க.
அங்கே இந்த மாதிரி இன்னொரு குரங்கினம் இருக்குது, அதுதான் நீலகிரி லங்கூர். கிட்டத்தட்ட லயன் டைல்டு மெக்காக் மாதிரியே இருக்கும், ஆனால் உடம்புல கொஞ்சம் மாறுதல் இருக்குது. இந்த ரைட்டில் உள்ளது லயன் டைல்டு மெக்காக், லெஃப்ட்டில் உள்ளது நீலகிரி லங்கூர். கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு, ஆனால் வேறு வேறு.
அங்கேருந்து கிளம்ப ஆரம்பித்தோம். சுற்றி தேயிலை தோட்டம், காடுகள் அனைத்தும் தேயிலை தோட்டம் மாதிரி கிடக்கு. இங்கேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரு.
இங்கேருந்து ஒரு பத்து டு பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே malakapara forest செக் போஸ்ட் வந்துடும். அது malakapara to valachal route முன்னே தான் ஸ்டார்ட் ஆக போகுது.
kerala forest ஆரம்பம், ஸ்டார்டிங். இங்கே நம்ம வண்டியை என்ட்ரு பண்ணிட்டு எத்தனை பேர் போகிறோம், வண்டி நம்பர்லாம் கொடுத்துட்டு அங்கேருந்து
இங்கேருந்து கிளம்பிட்டோம். இது முக்கியமாக என்னென்னா ஃபுல் அண்ட் ஃபுல் யானைக்காடு. அதனால் எங்கேயுமே வண்டி நிப்பாட்டக்கூடாது.
இந்த ரோடு ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருந்துச்சு, குண்டும் குழியுமா இருந்துச்சு. ஆனால் மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு, செம மழை. போகிறப்ப இந்த ரோட்டில் ஓட்டிகிட்டு போகிறது ரொம்ப சிரமமாக போச்சு. கொஞ்சம் தூரத்துக்கு ரெயின் கோட்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம், அதனால் ஒன்றும் தெரில. ஆனால் மழையில் ஓட்டிகிட்டு போகிறதுக்கும் அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. நம்ம தமிழ்நாடு சைடு வந்து அவ்வளோவா போகல, ஒரு நாலஞ்சு பேர் தான் அன்றைக்கி போனோம். கேரளா சைடு இருந்து வரவங்களும் நிறைய பேர் வர்றாங்க அந்த ரூட்டில். நம்ம ஊர்லேயே கிடந்து கட்டடம், பில்டிங்கு, இந்த மாதிரி பொல்யூஷனு இதிலே பார்த்துட்டு இந்த மாதிரி இயற்கையான காட்டில் நம்ம பயணிக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு ரிலாக்ஸாக இருக்குது. முக்கியமாக காடுகளில் போகிறப்ப நம்ம எப்படி போகிறோமோ அந்த மாதிரி அந்த காட்டை விட்டுட்டு வரணும். நம்மளால் எந்த பொல்யூஷன் ஏற்படுத்தக்கூடாது, பிளாஸ்டிக் போடாதீங்க, எந்த வனவுயிரத்துக்கும் எந்த டிஸ்டர்பும் ஏற்பட்டுறக்கூடாது. அந்த மாதிரி அமைதியாக போயிட்டு வந்துடுங்க. யானை லத்தி கிராஸ் ஆகி போயிருக்குது.
ம்.
மழை பெஞ்சனால அங்கங்கே இந்த மாதிரி அருவி மாதிரி இங்கே கொட்டிக்கிட்டு இருந்துச்சு. காற்றோட தூய்மையான ஓசை. போகிற ரூட்டில் எங்கேயாவது யானையை பார்த்துருந்தோம்னா ஒரு பெரிய தரிசனமாக அமைஞ்சிருக்கும். ஆனால் தரிசனம் கிடைக்கல நமக்கு.
இதெல்லாம் இன்னைக்கு போட்டது தானே?
பாதம் இங்கிட்டு இறங்கியிருக்குமே தெரியுமே.
இன்னைக்கு போட்டது அது.
நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி யானை லத்திகளை பார்க்க முடிஞ்சிச்சு.
இந்த இடத்துக்கெல்லாம் இறங்கி வந்திருக்கு.
எல்லாம் சுத்துவாங்க எங்கிட்ட இருக்கு தெரியுதா?
மெதுவாக போங்க. ம்
கால்
யானை வந்த பாதை கால் தடம்.
இதெல்லாம் அழகா இறங்கு கண்ணன்.
ம் இதெல்லாம் தடம் இருக்காதான், நீட்டாக இறங்கிரும்.
இதெல்லாம்
என்னென்னா போகிற நூறு பர்சன்ட் பேரில் ஒரு பத்து டு இருபது பர்சன்ட் பேர் மட்டும் தான் யானையை பார்க்க முடியும். எயிட்டி பர்சன்ட் வாய்ப்பு இல்லை.
மெதுவாக நில்லுங்க, பாப்பா நில்லுங்க.
ஏன்னா இவ்வளோ பெரிய மலைக்காடில் எப்போ இறங்கி போகணும்னு தெரியாது. பார்த்துருக்கிற இந்த ஆறு, இந்த பகுதி வந்து யானையை வனவிலங்கு அதிகமாக தண்ணி கொடுக்குற ஏரியாவும் போர்டு வச்சுருப்பாங்க. அதனால் இங்கே யாரும் நிற்கக்கூடாது, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு போட்டே வச்சுருப்பாங்க. செய்தியெல்லாம் போடுறப்ப அதிகமாக போடுவாங்க, Valparai to Athirapalli சாலையில் யானை வந்து ரோட்டில் நின்று டிராஃபிக் ஏற்படுத்துச்சுன்னு.
வீடியோ வீடியோ தான்.
ஆனால் ரோட்டில் நிற்கல, அது ஃபுல் அண்ட் ஃபுல் காடு. நம்ம அதில் போகிறதே ஒரு பெரிய விஷயம். ஆனால் நம்ம போகிற ரோட்டில் நிற்கிற மாதிரி அவங்க மென்ஷன் பண்ணுவாங்க, தப்பு. ஃபுல் அண்ட் ஃபுல் யானை காடு, அதுக்கு மட்டும்தான் நம்ம ஃபஸ்ட்டு வழி விடணும்.
கேமரா
ஃபாரஸ்ட்டில் malakapara செக் போஸ்ட்டில் நம்ம அலோவ் பண்ணுறதுலேருந்து அடுத்து நம்ம valachal செக் போஸ்ட்டு போகிறது அவங்க கொடுக்குற அதிகபட்சம் ரெண்டரை மணி நேரம். ஒரு பத்து நிமிஷம் முன்ன பின்ன ஆகலாம். எதுனாலும் இடையில எங்கேயுமே நிற்கக்கூடாது, அந்த டயத்துக்குள்ளே ரீச் ஆகணும். இல்லைனா ஃபைன் போட்டுருவாங்க.
Kerala valachal check போஸ்ட்டை தாண்டி நம்ம உள்ளே வர ஃபஸ்ட்டு வாட்டர் ஃபால்ஸ் இதுதான். டிக்கெட் வாங்கிட்டு வரணும். ஐம்பது ரூபா ஒரு ஃபால்ஸு. valachal வாட்டர் ஃபால்ஸ் இதுதான். இதுக்கும் அதிரப்பள்ளி ஃபால்ஸுக்கும் சேர்த்தே வாங்கணும். கிட்டத்தட்ட நூறுரூவா. ரெண்டு டோக்கன் இங்கேயே கொடுத்துருவாங்க. உள்ளே உள்ளனாலும் போக முடியாது. மேலாப்பில் வந்துட்டு பார்த்துட்டு வர வேண்டியதான். பார்த்துட்டு வர்ற வழியில் இந்த ஃபால்ஸை பார்க்கலாம். இதுதான் சர்ப்பா ஃபால்ஸ்.
சர்ப்பா.
ரோட்டோரத்தில் இருக்கும். நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இதுக்கு அடுத்ததாகவே அடுத்த athirapalli falls தான். இதுதான் என்ட்ரன்ஸு. இங்கே அந்த டிக்கெட்டை காமிச்சிட்டு உள்ளே போக வேண்டியதான். உள்ளே போகிறோம்னா கரெக்டாக கொஞ்சம் தூரத்தில் போகிற மாதிரியே நம்ம அதிரப்பள்ளியோட இந்த இந்த பாதம் பாதை இதில் தான் போய் ஒரு ரெண்டு இதில் இறங்கணும். உள்ளே போகிற வரைக்கும் இதுதான் அதிரப்பள்ளி ஃபால்ஸோட மேல் பகுதி. அதாவது தண்ணி வந்து ஊற்றுற இடத்துக்கும் மேலே உள்ளது. இங்கே அன்றைக்கி டியூட்டி நாள் தான் இருந்தாலும் ஓரளவு கூட்டம் இருந்துச்சு. தண்ணி கொஞ்சம் அதிகமாக போச்சு. அதனால் கயிறு கட்டியிருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க. இங்கே ஃபாரஸ்ட் கார்டு இங்கே செட்டில் உட்காந்துருப்பாங்க. ஒரு செட்டு மாதிரி இருக்குல்ல, அதில் உட்காந்துருப்பாங்க. புன்னகை மன்னன் படத்தில் வர அருவி இந்த அருவி தான். அப்புறம் இப்போ உள்ள பாகுபலி இன்னும் நிறையா படங்கள் இங்கே தான் எடுத்திருக்காங்க. உண்மையான தண்ணிங்க கீழேருந்து விழுகிறப்ப அவ்வளோ ஒரு சாரல் அவ்வளோ உயரத்துக்கு அடிக்குது. அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஒரு பில்டிங் தெரியுதுல, அது கோட்ரஸா என்னன்னு தெரியல. அவ்வளோ அழகாக இருக்குது அந்த காட்டுக்கு நடுவில். அங்கேருந்து கரெக்டாக அருவியை ரசிக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. விஐபி கோட்ரஸாக இருக்குன்னு நினைக்கிறேன். கரெக்டாக அந்த அருவி இருக்கிற இடம் கேரள மாநிலம் திருச்சூர் மாவட்டம் அதிரப்பள்ளின்ற பகுதியில் தான் அமைஞ்சிருக்குது. இப்போயே நம்ம வர்றதுக்கு இவ்வளோ காட்டு பயணம் இவ்வளோ அடர்த்தியாக இருக்குது. அந்த காலத்தில் புன்னை மன்னன் வந்த காலத்துலலாம் எவ்வளோ ஒரு அடர்த்தியாக இருந்திருக்கும், எப்படி வந்திருப்பாங்க, அவ்வளோ எக்யூப்மெண்ட்டை கூட்டி தூக்கிட்டு எடுத்திருக்காங்க. அவ்வளோ எவ்வளோ ஒரு ஆரோக்கியமான காட்டில் பயணிச்சிருக்காங்க அன்னைக்கு. இப்போ மேலேருந்து அருவியோட கீழ்ப்பகுதிக்கு போகிற பாதை தான் அது. சைட்லேருந்து பார்க்க இந்த காட்சி எப்படி சாரல் மேலே அடிக்குது பாருங்கள், எவ்வளோ ஆக்ரோஷமாக வந்துக்கிட்டு இருக்குது தண்ணி. அடுத்ததாக இந்த காட்சி தான் அருவியோட கீழ்ப்பகுதி. தண்ணி அதிகமாக வந்துக்கிறதுனால யாரும் குளிக்க முடியாது. இந்த டிஸ்டன்ஸ்லாம் நின்று பார்க்கணும். இதோட அவ்வளோதாங்க இந்த அருவியோட பயணம். அப்படியே நம்ம இதை முடிச்சுட்டு திருச்சூர் போயிட்டு பாலக்காடு வந்து கோயம்புத்தூர் வந்து வந்துட்டோம். ஆரோக்கியமான பயணத்தை மேற்கொள்வோம். இயற்கைக்கும் நமக்கும் எந்த பாதிப்பும் இல்லாதவாறு பயணத்தை மேற்கொள்வோம். நன்றி, வணக்கம்.